ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இது பிரியாணிக்கு நான் நானூறு கிராம் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி நானூறு கிராம் எடுத்து அதையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். காஷ்மீர் மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இது வீட்டில் செஞ்சது. இதை தேவையான அளவு நம்ம போட்டுக்கணும். நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். புதினா மல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கோழி ஒரு கோழியை வாங்கி அதில் தயிரும் மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு கிலோ அரிசி போட போகிறோம். அந்த ஒரு கிலோ அரிசியை வாஷ் பண்ணி நம்ம இதை ஃபஸ்ட்டே ஊற வச்சிடணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் சட்டி வச்சு இரநூறு கிராம் எண்ணெய் ஊற்றி நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டால் தான் நல்லா வாசமாகவும் சூப்பராகவும் இருக்கும். நல்லா செவக்கிற அளவு வதக்கணும். இந்த அளவு வதக்கும் போது தான் உங்களுக்கு பிரியாணியோட டேஸ்ட்டு கொடுக்கும். நான் என்ன டிஃப்ரெண்ட்டான பிரியாணின்னு சொன்னேன்னாக்கா, ஒரு கோழியை வாங்கி அந்த கோழியை பிரியாணியை போடணும், அந்த கோழியை பொரிக்கவும் செய்யணும். அது எப்படின்னு சொல்லிவிட்டு நாம் இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் அந்த கோழியில் வந்து உள்ள டேஸ்ட்டு வந்து பிரியாணிலேயும் இறங்கும். அதே விதத்தில் நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு பொரித்த கோழியும் கொடுப்போம். அந்த அளவு நான் இப்போ இதை செய்ய போகிறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணின்னு சொல்லலாம். இதுக்கு நான் வீட்டு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, காஷ்மீர் மிளகாய் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ரெண்டு ஸ்பூனு நல்லா நிறையா போட்டிருக்கேன். கரம் மசாலா நீங்கள் நிறையா சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இதில் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா அது எப்படின்னு சொல்லிவிட்டு நான் வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இதை நம்ம எண்ணெயிலேயே நல்லா போட்டிருந்தேன், அப்போ தான் அந்த கலர் இறங்கி பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஐம்பது கிராம் இஞ்சி ஐம்பது கிராம் பூண்டு எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். அது போட்டு நல்லா இப்போ நம்ம வதக்கிக்கணும். நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கிறோம். இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வதக்கி எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன செய்கிறோம், நல்லா வ இந்த அளவு வதங்கினோடனே இப்போ நம்ம வந்து கோழி இருக்குது பாருங்கள், கோழியை சேர்த்துக்கிறோம். கோழியை சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா நம்ம அந்த மசாலாவோட வதக்கும் போது தான் அந்த மசாலா அந்த கோழியில் பேஸ்ட்டில் கோழியில் ஏறி நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த அளவு நான் வதக்கி எடுத்துக்கிட்டேன். வதக்கி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம புதினா மல்லி எல்லாமே இதுலேயே சேர்த்துக்கணும். நல்லா வதக்கிக்கிறேன் பாருங்கள். ஸ்லோவாக இப்போ லெமன் புழிஞ்சி வச்சுருக்கேன் ஒரு அரை மூடி. அந்த லெமனையும் நம்ம இதில் ஊற்றிக்கிறோம். இப்போ மூணு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கிறோம். புதினா மல்லியை நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு நம்ம பக்கத்தில் அடுப்பில் வச்சு நம்ம ஒரு தண்ணி வச்சு அதில் உப்பு போட்டு அந்த தண்ணியை கொதிக்க விட்றோம். கொதிக்க விட்டு இப்போ இதை நல்லா கிரேவி நல்லா வெந்துடுச்சு கோழி பாருங்கள். கோழியை வந்து ஓரளவு முக்கால் பதம் நல்லா வதக்கி வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு நான் கோழியை எடுத்துட்டேன். இப்போ இதுதான் டிஃப்ரெண்ட்டுங்கிறது. இந்த கோழியை நான் மசாலாலேருந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இந்த பக்கத்து அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வடித்த பிரி வடி பிரியாணி தான் செய்ய போகிறேன். அந்த தண்ணியில் வந்து நான் அரிசியை போட்டுட்டேன். கொதிச்ச உடனே தண்ணி கொதிச்ச உடனே அரிசியை போட்டுட்டேன். தண்ணியில் கொஞ்சம் உப்பு சுள்ளுன்னு போட்டுக்கினேன், அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. கிரேவிலையும் உப்பு நல்லா கொஞ்சம் திட்டமாக போட்டுக்கின்னு தண்ணியிலையும் சுள்ளுன்னு போட்டுக்கினேன். இப்போ கொஞ்சம் கொண்டு நம்ம இந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். அப்போ தான் அந்த வடி பிரியாணி சூப்பராக இருக்கும். நான் இப்போ இதை வடித்து எடுத்துட்டேன். வடித்து எடுத்துகிட்டு நம்ம கிரேவி வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் உள்ள கோழியை எடுத்துட்டேன். அதில் வந்து நான் இப்போ இந்த சோறை போட்டுக்கிறேன். நம்ம பாதி அளவு வெந்த சோத்தை போட்டு இங்கே பாருங்கள், இந்த அளவு நம்ம மட்டம் கட்டணும். மட்டம் கட்டும் போது பாருங்கள், இந்த அளவு தண்ணியே இல்லை பாருங்கள். இப்போ என்ன செய்யணும், நம்ம வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த கஞ்சி தண்ணி, அந்த தண்ணியை தான் இதில் ஊற்றணும். அதில் உப்பும் இருக்கும், சூடும் இருக்கும். இப்போ வடித்து எடுத்துகிட்டு இந்த பாருங்கள் மட்டமாக வந்துடுச்சு. இந்த அளவு தண்ணியும் அரிசியும் நம்மளுக்கு மட்டமாக வந்தோடனே நம்ம மேலே ஒரு தம்மு போட்டுக்கிறோம். தம்மு போட்டு இந்த அளவு நம்ம தம்மு போட்டு மேலே தண்ணி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்கை ஹை ஹையாக நல்லா அடுப்பை வந்து ஸ்பீடாக எரிய விடணும். அஞ்சு நிமிஷம் எரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், திருப்பி விடணும். கொஞ்சம் அரிசியை கொஞ்சம் திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி ஒரு இருபது நிமிஷம் தம்மில் போட்டுடணும். நல்லா மெதுவாக ஸ்லோ மிஷினாக வச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கோழி, அந்த கோழியில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம், கரம் மசாலா தூள் போடுறோம். இது பாருங்க, மிளகாய் தூள், காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன், வீட்டு மிளகாய் தூள் போடுறேன். எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு கரம் மசாலாவும் போட்டு உப்பு போட்டு இதை வந்து நான் என்ன செய்கிறேன், கொஞ்சம் கோண்டு உப்பு போடணும். நம்ம ஃபஸ்ட்டே உப்பு போட்டு வேக வச்சுட்டோம். இப்போ கொஞ்சம் கோண்டு உப்பு போடணும். உப்பு போட்டு இதை நல்லா கிளக்கி கிளறி பெரட்டி விட்டுக்கணும். சூடாக இருக்கிறதுனால நான் ஸ்பூன் வச்சு கிளறுறேன். நீங்கள் சட்டியை வச்சு நல்லா குலுக்கி விட்டு க இந்த அளவு இப்படி குலுக்கி விட்டு கரெக்டாக நல்லா ஃபுல்லாக நல்லா கோட்டாயிடும் அந்த மசாலாவும் அந்த கோழியும். இப்போ பாருங்கள் நல்லா கோட்டாயிடுச்சு. இப்போ நான் பக்கத்து அடுப்பில் எண்ணெயை ஊற்றி சோறு பக்கத்தில் தம்மில் இருக்குது. இப்போ பக்கத்தில் இந்த அதுக்கும் பக்கத்தில் நான் கடாய் வச்சு இப்போ இந்த கோழியை நான் மசாலாவை போட்டு பொரித்து எடுக்கிறேன். பிரியாணியில் போடும்போது கோழி வந்து கொஞ்சம் மசாலா இல்லாமல் இருக்கும், அப்போ டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு கோழியை வந்து மசாலா போட்டு பொரித்து எடுத்துட்டோம். சோத்தையும் தம்முலேருந்து எடுத்துட்டேன். இப்போ தம்மில் எடுத்துகிட்டு நல்லா நம்ம பயப்படாமல் சோத்தை கிளறலாம், கோழி உடையும் அப்படிங்கிற இதே கிடையாது. இப்போ நல்லா பயப்படாமல் அடியில் மட்டும் அடியில் உள்ள மசாலா சோறு எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுறணும். ஒரே அளவில் கலந்து விட்டுட்டு இப்போ என்ன செய்கிறோம், இந்த பொரிச்ச கோழியை தூக்கி மேலே போட்டுடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே முடிஞ்சிடுச்சு. நம்மளுக்கு பொரிச்ச கோழியும் ரெடி ஆகிடுச்சி, பிரியாணியும் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இதை சாப் சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.